டயாலிசிஸ் பண்ணக்கூடிய தன்மை வந்து எப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு இருந்தால் அந்த ஜாதகருக்கு வந்து டயாலிசிஸ் பண்ணக்கூடிய தன்மை வரும்னா, செவ்வாய் தான் ரத்தத்துக்கு காரகர். முதல்ல செவ்வாய் எப்படி இருக்கிறாருன்னு பார்க்கணும். செவ்வாய் கெட்டு, லக்னாதிபதி கெட்டு, லக்னாதிபதி நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில் அமர்ந்த, அந்த சுகஸ்தானத்தில் அமர்ந்த நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய லக்னாதிபதியை இருபுறமும் வந்து அசுப கிரகங்கள் வந்துடைய தொடர்பு பெற்று அட்டமாதிபதியினுடைய தொடர்பு இருந்தால் அவங்க வந்து நீண்ட காலத்துக்கு டயாலிசிஸ் பண்ணக்கூடிய தன்மையில் வந்து எந்த நோயை எட்டுன்னு வந்தாலும் கடைசியாக எட்டுன்னு வந்து அவருக்கு வந்து டயாலிசிஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு வந்து கொண்டு வந்துடும். ஆரம்பத்தில் இருக்கும்பொழுது இந்த மது, மாது, சூது இந்த பழக்கங்கள் இருந்தாலும் டயாலிசிஸ் வரும். அதுவே இயற்கையாகவே அவருக்கு எந்த பழக்கமும் கிடையாதுங்க, நல்ல மனுஷங்க, ஆனால் டயாலிசிஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த கிரக அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக வரும்.